வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது கறி மிளகாயும் பீன்ஸையும் வச்சு எப்படி ஒரு கறி செய்ய போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: கறி மிளகாய், பீன்ஸ், கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், நல்லெண்ணெய், சீரகம், கடுகு, மஞ்சள் தூள், உப்பு. முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் வடிவா ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்த மரக்கறியை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். முதல்ல நாங்கள் சட்டியை சூடாக்குவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி சூடாகிட்டது. நான் இப்ப நல்லெண்ணெய் விட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, ஒரு 3 இல்லை 4 மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கொள்ளுவேன். இப்ப பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் எங்களுக்கு சூடாகிட்டது. நான் கடுகு பாருங்க, அரை தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டுக்கொள்றேன். உங்க கடுகு பொரிஞ்சு வரையக்குள்ள சீரகம் அரை தேக்கரண்டி போட்டுக்கொள்ளுவோம். கடுகும் சீரகமும் பொரிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் பச்சை மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் பொரிஞ்சு வரையக்க கருவேப்பிலையை போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயம், வெள்ளைப்பூடு. இப்போ வந்து எல்லாம் நல்லா இந்த எண்ணெயில் எங்களுக்கு வதங்கணும். இப்போ நாங்கள் வதங்க விட்டுக் கொள்ளுவோம்.
பாருங்க, எங்களுக்கு இப்படி வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் எங்களுக்கு இப்படி வதங்கி வரையக்கல்ல நாங்கள் வெட்டி வச்சிருந்த பீன்ஸை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, பீன்ஸ் எங்களுக்கு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்வோம். எங்களுக்கு இந்த பீன்ஸ் வந்து இந்த எண்ணெயில நல்லா வதங்கணும். ஆனபடியா நாங்கள் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். கிளறி விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த கறி மிளகாயை இதோட சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த எண்ணெயில வதங்கணும். ஆனபடியா எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறி விட்டுக் கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்வோம். பாருங்க, மஞ்சள் கால் தேக்கரண்டி அப்படி சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். தூள் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, அரை தேக்கரண்டி அப்படி நான் தூள் தனி மிளகாய் தூள் சேர்க்கிறேன். மிளகாயும் சேர்த்தபடியா எங்களுக்கு உரைப்பா இருக்கும் தனி மிளகாய் தூள். ஆனபடியா அரை தேக்கரண்டி அப்படி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டு இந்த தூளின் பச்சை மணம் எல்லாம் போகும் மட்டும் கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு நாங்கள் கலந்து விட்டு பாருங்க, ஒன்று ரெண்டு கரண்டி அப்படி தண்ணி சேர்த்து நல்லா நாங்கள் கலந்து விட்டு விடுவோம். ஏன்னா தண்ணி வந்து சேர்த்த மாட்டாதான் எங்களுக்கு இந்த காய் வந்து எரியாம தூள் எல்லாம் எரிஞ்சு போகாம நல்லா இந்த தண்ணியில வதங்கி கொள்ளும் எங்களுக்கு.
கலந்து விட்டு மூடி அவிய விட்டு கொள்வோம். எங்களுக்கு இந்த தண்ணி நல்லா வத்தி பிரட்டலா வரணும். அது மட்டும் எங்களுக்கு அவியணும் காயும் ஆனபடியா மூடி விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தண்ணி எல்லாம் நல்லா வத்தி எங்களுக்கு பீன்ஸ் கறி மிளகாய் பிரட்டல் கறியா வந்துட்டது. இனி நாங்கள் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த பீன்ஸ் கறி மிளகாய் பிரட்டல் கறியை சோறு, ரொட்டி, தோசை அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.